ஆண்டவர் உலக ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த ஐந்தாவது மாதம் ஆறாம் தேதி திங்கட்கிழமை காலை பொழுதிலே அனுதின கன்மலைத்தேன் நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள்ளாய் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளுடைய தியானத்திற்காக நான் ஒரு வசனத்தை வாசிக்க கேட்போம். அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியருக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை நான் வாசிக்க கேட்போம். எபேசியர் நான்கு ஆறு.
எல்லாருக்கும் ஒரே தேவனும் பிதாவும் உண்டு. அவர் எல்லார் மேலும் எல்லாரோடும் உங்கள் எல்லாருக்குள்ளும் இருக்கிறவர்.
கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக. பதினாறாவது சுற்றாக நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்பதை தான் இந்த கன்மலைத்தேன் நிகழ்ச்சியின் வாயிலாக நாம் தியானித்து கொண்டு வருகிறோம். அவர் எப்படிப்பட்டவராம்? எல்லாருக்குள்ளும் இருக்கிறவர். அப்போ நமக்குள் அவர் இருக்கிற தேவன். தேவனுடைய நாம் மகிமைப்படுவதாக. அதை போல் வாழ்க்கையில் சந்தோஷம், சமாதானம், நிம்மதி ஒன்றுமே கிடையாது. இந்த உலகத்தில் நமக்குள் வாசம் பண்ணுகிறவர் தான். அநேகர் நம்முடைய மனதில் பல பேரை சிந்திச்சிருப்போம். அவங்க இருப்பாங்க, இவங்க இருப்பாங்க, இவங்க உதவி செய்வாங்க, மச்சான் உதவார், மாமா உதவார், அந்த ஓனர் நமக்கு உதவி செய்வார், அந்த எம்டியை நமக்கு உதவி செய்வாங்க, இப்படி நிறைய பேரை குறித்து நாம் மனசில் நினச்சிருப்போம். இப்போ நம்ம திரும்ப தான் அவங்க எங்கே இருக்காங்கன்னே தெரியலை. ஆனால் நம்முடைய ஆண்டவர் நமக்காய் ரத்தம் சிந்தின தேவன் நமக்கு உள்ளவே இருக்கிறார். இந்த உலகத்தில் நம்மகிட்ட இருக்கிற எல்லாத்தையும் எல்லாம் பறித்து கொள்ளலாம். ஆனால் இயேசு நமக்குள் இருப்பதை ஒருவராலும் என்ன செய்ய முடியாது, பறித்து கொள்ளவே முடியாது. அதான் இயேசு அந்த சமாரிய ஸ்திரீட்ட சொன்னார், நான் யாருன்னு தெரிஞ்சிருந்தா நீ என்கிட்ட கேட்டிருப்பா, அந்த தண்ணீரை குடிக்கிறவனுக்கு ஒரு காலம் தாகம் உண்டாயிராது. அப்படின்னா நமக்குள் இருந்து அவர் தாகம் தீர்க்கிறவர், நமக்குள் இருந்து நம்மை சந்தோஷப்படுது, நமக்குள் இருந்து நம்மை வழி நடத்துகிற தேவன். லேலூயா. கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக. இந்த கண்மணி தெரிவிச்ச கேட்ட அருமையான தேவனுடைய பிள்ளைகளை நீங்கள் எப்போதுமே மனதளவில் சந்தோஷமாக இருக்கு. ஏன்னா நமக்குள் ஒருவர் இருக்கிறார். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் இருக்கும் என்று ஆண்டவர் சொன்னார். எது நிலை பெயர்ந்தாலும் எது விலகினாலும் யார் விலகினாலும் தேவனுடைய கிருபை நம்மை விட்டு என்ன செய்யாது, விலகாது. சமாதானத்தை உடன்படிக்கை நம்மை விட்டு நிலை பெறாமல் இருக்கும் என்று நம்மீது மனதுருகிற கர்த்தர் சொல்லுகிறார். அவர் நம்மள மனதுருகிறவர், நம்மோடு வாசம் பண்ணுகிறவர். அதனால் அவர் நம்ம கூடவே இருக்கிறார். ஆனால் எப்போதுமே நாம் என்ன செய்யணும்? மகிழ்ச்சியோடு சந்தோஷமாக என்ன செய்யுங்க, இருங்க. அங்கே யோவான் தன்னுடைய நிருபத்தில் எழுதும்போது இவ்விதமாக எழுதுகிறார். ஒன்று யோவான் ஸ்தோத்திர நான்காம் அதிகாரம் நான்காம் வசனத்தை வாசிக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று யோவான் நான்கு நான்கு
பிள்ளைகளே, நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து அவர்களை ஜெயித்தீர்கள். ஏனெனில் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர்.
பார்த்தீங்களா, உலகத்தில் இருப்பவன் உங்களில் நமக்குள் இருக்கிறவர் பெரியவர். அந்த எண்ணம் நமக்கு எப்போதுமே இருக்கும். நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, அநேக நேரம் நம்மகிட்ட பணம் இருந்தால் பெரிய ஆள் நினைக்கிறோம். நிறைய பேர் நம்ம கூட அதிகாரங்கள் இருந்தால் பெரிய ஆள் நினைக்கிறோம். ஸ்தோத்திரம். அதெல்லாம் நமக்கு என்றைக்குனாலும் நம்மளை விட்டு போயிடும். ஸ்தோத்திரம். எத்தனையோ பதவியில் இருந்தவங்களை பார்க்குறோம் பார்த்தீங்களா. ஸ்தோத்திரம். இந்த அரசு அதிகாரிகள்லாம் பார்த்தீங்கன்னா ரிட்டையர்மெண்ட் ஆயாச்சுன்னா என்ன செய்கிறது, ஒருத்தனும் மதிக்க மாட்டான். ஸ்தோத்திரம். பணம் நம்மகிட்ட எப்போது இருக்குன்னு நம்ம கேரண்டி சொல்லலாம் முடியாது. இருக்கும், இல்லாமல் இருக்கும். ஆனால் இயேசு எப்போது நமக்குள்ளவே இருக்கிறார். தாவீதுக்கு ஒரே நம்பிக்கை தான், நீர் என் கோட்டை, நீர் என் தேவன், நான் நம்பியிருக்கிற என் விளக்கை ஏற்றுகிற வேண்டிய கால்களை பலப்படுத்துகிறவர். அவரை பற்றி சொல்லிக்கிட்டே இருப்பான். ஏன் அப்படின்னா அவர் நம்மோடு கூட என்ன செய்கிற இருக்கிறார், அவர் நமக்குள் வாசம் பண்ணுகிறார். அதனால தான் சொன்னான், அந்த சிங்கம் கரடி இதில் ரெண்டில் ஒரு ஒன்றை போல் இவன் இருப்பான். அவன் கோலியாத்தை பார்க்கல, சுற்றி இருக்கிற படைகளை பார்க்கல, தன்னையே அவன் பார்க்கல, தனக்குள் இருப்பவரை பார்த்தான். அந்த ஆண்டவர் கர்த்தர் எப்படி அதை என் கையில் தந்தாரோ அதே போல் இவனையும் தருவான். போனால் வெ அவனை வெட்டி என்னை வீழ்த்தினால் ஜெயம் பெற்றார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அதே தேவன் நமக்குள் இருக்கிறார் என்கிற சந்தோஷத்தோடு கூட இந்த வாரத்தை நாம் கடந்து செல்வோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நல்ல பிதாவே, எங்களுக்குள் வாசம் பண்ணி எங்களோடு இருந்து எங்களுக்கு வேண்டிய சகல நன்மைகளையும் விடுதலையும் ஆசீர்வாதங்களையும் உயர்வையும் மேன்மையும் பாதுகாப்பையும் பலத்தையும் தந்து நீ நடத்துகிற தேவனாக இருக்கிற அப்படின்னாலே ஸ்தோத்திரம். இந்த அனுதின கன்மலை தேன் செய்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கை அப்படி செய்ய போகிற அப்படின்னாலே ஸ்தோத்திரம். இயேசு நிமித்த ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. நாளை காலை அனுதின கன்மலை சந்திக்கும் வரைக்கும் தேவ கிருபை நம்மை தாங்கி நடத்துவதாக. ஆமென்.